இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று, மேலும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பாரில்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடிக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னிடம் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஊதாரி மைந்தன் உவமையை நாம் கேட்டோம். இந்த ஊதாரி மைந்தன் தன்னுடைய தந்தையிடத்திலே தனக்குரிய பங்கை, சொத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு அதையெல்லாம் செலவழித்து வாழ்க்கையிலே துன்பங்களை அனுபவித்த பொழுது மனம் மாறுகிறார். ஐயோ, நாம் தவறு செய்து விட்டோமே என்பதை உணர்ந்து தந்தையிட தன்னுடைய தந்தையிடத்திலே திரும்பி வருகிறார். இதோ இந்த தவ காலத்திலே இந்த ஊதாரி மைந்தனைப் போல நாமும் நம்முடைய தந்தையிடம் திரும்பி வர அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊதாரி மைந்தன் அறிவு தெளிந்தவராய் தன்னுடைய தந்தையிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஒரு வேலையாளை போலவாகவாது இருக்கலாம் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டு வருகிறார். இதோ இந்த தவக்காலத்தில் நாமும் அறிவு தெளிவு பெறுவோம். நம்முடைய தவறுகளிலிருந்து, நாம் செய்து வரக்கூடிய பாவங்களிலிருந்து அறிவு தெளிவு பெற வேண்டும். குறிப்பாக நம்முடைய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள், அந்த தீய பழக்க வழக்கங்களினால் நாம் எவ்வளவு இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிவோம். நாம் அறிவு தெளிவு பெற வேண்டும். நம்முடைய சோம்பேறித்தனம், வேலைகளை தள்ளி போடக்கூடிய மனநிலை, இவைகளினால் நாம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கோபம், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு, இவைகளினால் நாம் எவ்வளவு இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் சிந்தித்து பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் வரக்கூடிய இழப்புகளை நாம் அளந்து பார்த்தால் நிச்சயமாக நமக்கு அறிவு தெளிவு பிறக்கும். அந்த அறிவு தெளிவோடு நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரிடத்திலே திரும்ப வருவோம். நம்முடைய தவறுகள், நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இதோ இந்த தவங்காலத்தில் நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இதோ இந்த தவக்காலத்தில் குறைந்தபட்சம் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு பலவீனத்திலிருந்தாவது நாம் முழுமையான விடுதலை பெற வேண்டும். அதற்காக தான் இந்த பக்தி முயற்சிகள் எல்லாம், நோன்பு, ஜெபம், நாம் செய்யக்கூடிய சிலுவை பாதை, தர்ம காரியங்கள் எல்லாம். இதோ அந்த ஊதாரி மைந்தனை மனமாறி திரும்பி வந்தவுடன் கொண்டாடிய தந்தையைப் போல நம் ஆண்டவரும் நாம் மனமாற்றத்தோடு கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாய் திரும்பி வருகிற பொழுது கொண்டாடுகிறார், கொண்டாடுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் சிறப்பாக அந்த தந்தையைப் போல நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டு அறிவு தெளிவு பெற்று நம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை நாம் அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிக்க வேண்டும். இன்று நாம் எத்தனையோ நபரிடத்தில் இப்படியாய் மன்னிக்க முடியாத அளவிற்கு கோபத்தோடும் வெறுப்போடும் அவர்களை விட்டு விலகி இருக்கலாம். இது அந்த தவ காலத்தில் இந்த ஊதாரி மைந்தனில் வரக்கூடிய தந்தையைப் போல நாம் மன்னிப்போம். அதே போல இந்த உவமையில் வரக்கூடிய மூத்த சகோதரன் தன்னுடைய தந்தையின் மீது கோபப்படுகிறார், தன்னுடைய சகோதரன் மீது பொறாமைப்படுகிறார். நாமும் இப்படியாய் பல நேரங்களில் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், பெரியவர்கள் மீது கோபப்பட்டிருக்கிறோம். நாம் செய்வது என்னதென்றே தெரியாமல், அவர்களுடைய ஞானத்தை புரிந்து கொள்ளாமல் நாம் அவர்களை கோபத்தோடு பார்த்திருக்கிறோம். அவர்களுக்கு அறிவு இல்லை என்று சொல்லி நாம் அவர்களை திட்டி இருக்கலாம். அதே போல நம்முடைய சகோதர சகோதரிகளின் மீது நாம் பொறாமைப்பட்டிருக்கலாம், கோபப்பட்டிருக்கலாம். இந்த தவறுகளிலிருந்தெல்லாம் நாம் மனம் மாறுவோம், திரும்பி வருவோம், நம்முடைய உறவை சரி செய்து கொள்ளுவோம். இதோ இந்த தவக்காலம் நம்மை சரி செய்வதற்கான ஒரு அருள் நிறைந்த காலம், ஆசீர்வாதத்தின் காலம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அறிவு தெளிவை பெறுவோம். ஆண்டவரே, எனக்கு அறிவை தாரும், ஞானத்தை தாரும், அறிவை தெளி அறிவு தெளிவை தாரும். அதன் வழியாய் நான் எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொண்டு என்னையே நான் சரி செய்து கொண்டு உம்மிடத்திலே வருவதற்கான வாய்ப்பு உண்டு என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை என்னாலும் அன்பு செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் என்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ அந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல, இந்த ஊதாரி மைந்தனைப் போல நாங்களும் அறிவு தெளிவு பெற்று எங்களுடைய தவறுகளிலிருந்து நாங்கள் மனம் மாற, எங்களையே நாங்கள் சரி செய்து கொள்ள எங்களுக்கு தேவையான அருளை ஞானத்தை தருவீராக. ஆண்டவரே, பல நேரங்களில் எங்களுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் நாங்கள் பொறாமைப்பட்டிருக்கிறோம், கோபம் அடைந்திருக்கிறோம், எங்களுடைய பெற்றோரை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். அதற்காய் இந்த நாளிலே மனம் வருந்துகிறோம், உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே அவர்கள் மனம் விரும்பும்படியான அருள் ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய பேர் இரக்கத்தினால் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக.
எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. ஆண்டவருடைய துயரங்களை நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உடைய வாழ்க்கையிலே அறிவு தெளிவோடு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் நிறைவேற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாட்களில் அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை அணுகவும் அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.